உறவுகளே எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது வந்து எனக்கு ஒரு ஆர்டரு நந்தி கேட்டிருந்தாங்க. நம்மளும் நிறைய தடவை ட்ரை பண்ணேன், எனக்கு வந்து வரவே இல்லை. ஏதோ ஒரு சொதப்பல் வந்துகிட்டே இருந்துச்சு. இது வந்து லாஸ்ட்டாக நான் போட்டு முடிச்சிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது கரெக்டாக வந்திருக்கு. இந்த கால் அழகாக பெண்ட் பண்ணி வந்திருக்கு. இதுவும் பெண்ட் பண்ணியிருக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லேஸ் தான் வச்சுருக்கேன். அந்த மணி மாதிரி இருக்கும். உங்கள்கிட்ட மணி இருந்தால் நம்ம மணியும் போட்டுக்கலாம். ஆனால் மணி தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். நல்லா இந்த லேஸ் வந்து கொஞ்சம் பட்டையாக இருக்குனால நல்லா அழகாக வந்திருக்கு. இது கொம்பு ரொம்பவே அழகாக இருக்குது. இது வேறு ஒன்றுமே இல்லை. இது நான் வந்து வளையல் வளையலை வந்து சுற்றிட்டு கம் வச்சு ஒட்டியிருக்கேன். அந்த நம்ம ஒயரை வச்சு சுற்றியிருக்கேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் இது கூடிய சீக்கிரம் வந்து இனிமேல் நான் ஒவ்வொரு வீடியோவாக டுட்டோரியல் போடுறேன். எனக்கு வந்து ஆர்டர் காரணமாக டுட்டோரியல் நிறையா போடாமல் விட்டுட்டேன். இனிமேல் நான் வந்து எல்லாமே நான் போடுறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தது, இந்த நந்தி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட அன்பு ஆதரவு எனக்கு கண்டிப்பாக வேணும். இதெல்லாம் வந்து என்னோடய ஓன் க்ரியேட்டிவ் தான். இது நானாக க்ரியேட் பண்ணது தான். நிறைய என்னோடய க்ரியேட்டிவான ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுறது உங்களுக்கு உடனுக்குடியாக நோட்டிஃபிகேஷன் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே. இந்த நந்தி எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.